கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் ஒன்றாம் தேதி மார்ச் மாதத்தின் முதல் நாளே சனிக்கிழமை, மகாலட்சுமியின் சிறப்பு நாள் என்பதால் செல்வம், கலை, மகிழ்ச்சி, உறவுகள் ஆகியவை முக்கியத்துவம் பெறும். இன்று பணவரவு, நிதி மேலோங்குதல், காதல் மற்றும் தொழில் வளர்ச்சி போன்ற நன்மைகள் சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு உடல்நலம் மற்றும் மன அழுத்தம் கவனம் தேவை. இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான முழுமையான பலன்களை பார்க்கலாம். மேஷம் ராசி நண்பர்களே, வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உடல்நிலை கவனிக்க வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுமன் ஆலயத்தில் ஆர்ச்சனை செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பொது பலன் புதிய முயற்சிகள் சாதகமாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஆறு. லட்சுமி கடாட்சம் பெற வெள்ளிக்கிழமை விரதம் கொள்ளலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, பொது பலன் சவாலான சூழ்நிலையில் துணிச்சலாக செயல்பட வேண்டும். பணவரவு உயரும். உறவினர் சந்திப்பு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஐந்து, விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபம் செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பொது பலன் குடும்பத்தில் சமரச போக்கினால் பிரச்சினைகள் தீரும். தொழில் வேலைக்கு சாதகமான நாள். மன அழுத்தம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் இரண்டு, சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். சிம்மம் ராசி நண்பர்களே, பொது பலன் உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் இருக்கலாம். பொறுமையாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, சூரியனுக்கு அர்ச்சனை செய்து சூரிய நமஸ்காரம் செய்யவும். கன்னி ராசி நண்பர்களே, பொது பலன் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து தொடர்பான காரியங்களில் கவனம் தேவை. உடல் நலம் குறைவாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஏழு, துர்க்கை அம்மனை வழிபடவும். துலாம் ராசி நண்பர்களே, பொது பலன் பழைய கடன்கள் அடைய தீர்வுகள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம், அதிர்ஷ்ட எண் நான்கு, சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பொது பலன் நிதி நிலைமை மேம்படும். எதிர்ப்புகள் குறையும். தொழில் வளர்ச்சி சாத்தியமாகும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு.